வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Arise and Shine மழலையர் பள்ளி விஜயதசமியை முன்னிட்டு அட்மிஷன் நடைபெறுகின்றது. tirunelveli ஸ்டார் அரிமா சங்கம் மற்றும் tirunelveli கோடீஸ்வர நகர் கோல்டு அரிமா சங்கமும் இணைந்து நூற்றாண்டு விழா சேவை திட்டங்கள், தூய்மை இந்தியா மற்றும் நிலவேம்பு கஷாயம் வழங்கும் முகாமினை tirunelveli டவுன் கோடீஸ்வர நகரில் வைத்து நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆளுநர் லயன் சந்திரன் அவர்கள் தூய்மை இந்தியா திட்டத்தை துவங்கி வைத்தார். மாநகராட்சி மேயர் புவனேஸ்வரி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிலவேம்பு கஷாயம் வழங்கி முகாமினை துவங்கி வைத்தார். பேட்டை ரூரல் ஊராட்சி தலைவர் திரு கணேசன் அவர்கள் முன்னிலை வகித்தார். முதலாம் துணை ஆளுநர் லயன் சுதந்திரலட்சுமி மற்றும் இரண்டாம் துணை ஆளுநர் லயன் சுந்தரராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் tirunelveli ஸ்டார் அரிமா சங்கத்தின் தலைவர் லயன் அஸ்கர் அலி, செயலாளர் லயன் சண்முகராஜா, பொருளாளர் லயன் மயோபதி ராமசாமி, tirunelveli கோடீஸ்வர நகர் கோல்டு அரிமா சங்கத்தின் தலைவர் லயன் ராஜதீபன் நடராஜன், செயலாளர் லயன் முத்துராஜ், பொருளாளர் லயன் பாண்டியராஜ், செயலாளர் லயன் காதர் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.